பல முறை ஜெயலலிதா அரசியல் வேண்டாம் வேண்டாம்னு தானே ஒதுங்குறாங்க,
அதாவது அவங்க வேண்டாம்ன்ற நினைக்கிறது உண்மைதான். சினிமாவும் வேண்டான்னு தான் நினைச்சாங்க. ஆனால் அது அவங்க கையில் கிடைச்ச உடனே அவங்க டாப்பராக வந்தாங்கல்ல. அது மாதிரி அரசியலும் வேண்டாம், இது என்னத்துக்கு சுற்றி ஒரே வஞ்சகம் சூது இப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே இவங்க ஃபைட் பண்ணணும்னு வந்துட்டா இவங்க ஃபைட் பண்ணுவாங்க. எனக்கு வேண்டாம் யா அப்படின்னு போகிறதுனாலும் அவங்க போகலாம். அப்படி ரெண்டு தடவை அவங்க ராஜினாமா கடிதம்லாம் எழுதி கொடுத்தாங்க.
ராஜினாமாலாம் பண்ணும்.
ஆனால் ஜெயலலிதா வந்து அடுத்த முதலமைச்சர் ஆகும்ன்றது MGR க்கு ஷுவராக தெரியும்.
MGR வெண்ணிற ஆடை நிர்மலா, லதா இவங்களை எல்லாத்தையும் பல இடங்கள்ல முன்னிலைப்படுத்துறார். இதே மாதிரி ஒரு அரசியல் பார்வை அவங்க மேலேயும் MGR வச்சிருந்தார். அதை தாண்டி ஜெயலலிதாட்ட வே போனது காரணம் என்ன?
ஆ அதாவதுங்க ஜெயலலிதா வந்து ஆமாம் அதெல்லாம் நடந்துச்சு.
ஏன்னா வெண்ணிற ஆடை நிர்மலாவையே எம்எல்சி ஆக்கணும்லாம் முயற்சி செஞ்சாங்க, லதாவை அரசியலுக்குள்ள கொண்டு வந்தாங்க.
லதாவை கொண்டு வரல அவர். லத் MGR சாகிற வரைக்கும் லதா இங்கே வரல, அதுக்கு பிறகு தான் வந்தாங்க.
ம்
அதனால அவர்
ஏன்னா சினிமால எல்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவமா கட்சி
சினிமாவில் கொடுத்தாங்க. சினிமாவில் வந்து அவங்களுடைய அந்த கேரக்டரில் அவர் கொடுத்த முக்கியத்துவம் வந்து குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம். அவங்கள விட்டுருவோம். வெந்நீர் ஆடை நிர்மலாவை அவர் கொண்டு வரணும்னு நினைச்சது உண்மைதான். ஆனால் ஜெயலலிதாவுக்கு இருக்கக்கூடிய கேப்பபிலிட்டி வெந்நீர் ஆடை நிர்மலாக்கு இல்லைன்றது தெரியும். ஜெயலலிதா வந்து அடுத்த முதலமைச்சராக வருவாங்க, நமக்கு அடுத்து நம்ம காலத்துக்கு பிறகு அது வரும்ன்றது MGR க்கு நல்லா தெரியும்.
MGR கூட இருந்தவங்களுக்குலாம் தெரியுமா? MGR உன் மனசுல நினைக்கிறார்னா கூட இருந்த ஆர் எம் வீரப்பன்ல இருந்து எல்லாருக்கும் தெரியும்ல.
MGR கூட இருந்தவங்களுக்கு தெரியும். எப்படின்னா ஆ கூட இருந்தவங்களும் ஜெயலலிதாவுடைய கலிபரை பார்த்து இப்போ அவங்க கூட ஒரு சப்போர்ட்டர்ஸ், ஒரு ஃபேக்ஷன். admk ரெண்டு ஃபேக்ஷனாக இருக்குது. ஒன்று MGR அல்லது ஆர்எம்பி ஃபேக்ஷன், இன்னொன்று ஜெயலலிதா ஃபேக்ஷன். அந்த ஜெயலலிதா கூட இருந்தவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் இவங்க வந்து அடுத்த பவர்ஃபுல் லேடியாக வருவாங்கன்னு. நம்பித்தானே அந்த கூட்டம் அங்கே போய் நிற்கிது. இவர் பக்கம் நிற்காம அவர் பக்கம் போய் நிற்கிதுன்னா அப்போ அவங்க எல்லாருமே they are strong believers of Jayalalithaa. பக்தி தான் இந்த அம்மா அடுத்து வரும்ன்றது இவங்களுக்கு. இங்கே இருந்த பெரிய ஆட்களுக்கும் தெரியும், இப்போ MGR க்கு ஏதாவது ஒன்று ஆயிருச்சுன்னா அடுத்து வந்து அந்த அம்மா தான் வரும். அந்த அம்மாவுக்கு நிறைய மக்கள் ஆதரவு இருந்துச்சுங்க. அந்த நேரம் என்கிட்ட ஒரு அம்மா, ஒரு டீச்சர் சொன்னாங்க, நீ ஜெயலலிதாவுக்கு எழுதி போடுப்பா அப்படின்னாங்க. ஜெயலலிதாவுக்கா அப்படின்றேன். அது ஒரு சினிமா நடிகை தானே, என்னவோ கூட்டம் கூட்டத்தில் பேசுது, ஆனால் அது ஒரு நடிகை தானே, அதுக்கு என்ன கவர்மெண்ட்டில் பவர் இருக்க போது, அதுக்கு MGR க்கு எழுதி போடுன்னு சொல்லுங்க, சிஎம் செல்லுக்கு எழுதி போடுன்னு சொல்லுங்க, நடக்கும். ஜெயலலிதாவுக்கு எழுதி போடணும்னு நான் அப்படி பார்க்குறேன், ஜெயலலிதாவுக்கா அப்படின்றேன். அவங்க சொன்னாங்க, நான் எழுதி போட்டு அப்படி என் பிள்ளைக்கு வேலை வாங்கினேன்ப்பான்னாங்க. அப்போது அப்போவே வந்து ஜெயலலிதாவுக்கு கடிதம் எழுதுனா அது வந்து பலன் கொடுத்துருக்குது. அப்போ ஒரு சாதாரண ஆள், ஒரு அந்த ரெண்டாப்பு மூணாப்பு டீச்சர் அவங்க அவங்க சொல்கிறாங்கன்னா அப்போ அடித்தள மக்கள் வரைக்கும் ஜெயலலிதாவுடைய செல்வாக்கு பரவி இருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ MGR க்கு அடுத்து ஜெயலலிதான்ற எண்ணம் வந்து நிறைய பேர் மனசுல வந்துருச்சு.
அப்புறம் ஜெயலலிதா ஒரு ஒரு சினிமா நடிகையாக வராங்க, அரசியலில் வந்துட்டாங்க, இளம் முதலமைச்சராகவும் வந்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு நாற்பத்தி மூணு வயசுல முதலமைச்சர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த இதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனாங்க ஒவ்வொரு டென்யூரையும்?
ஆ ஒன்று வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய துணிச்சல், இயற்கையிலேயே இருக்கக்கூடிய துணிச்சல். ரெண்டாவது அவங்க வந்து படித்த அதிகாரிகளோடு கன்சல்ட் பண்றது. இன்னொன்று அவங்களே வந்து கடுமையாக இரவு முழுக்க உட்காந்து படிக்கிறது. ஒரு தடவை எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் சென்னை, அப்போ ஜெயலலிதாவை பேச கூப்பிட்ருக்காங்க MGR முதலமைச்சராக இருக்கும் போது. அப்போ அந்த எக்கனாமிக்ஸ் ஹெச்ஓடி சொல்கிறாராம், என்ன பண்ணுறது நம்ம டிபார்ட்மெண்ட் யூனிவர்சிட்டி இப்படி ஆகிப்போச்சு, கடைசியில் சினிமாக்காரி வந்து அட்ரஸ் பண்ணுற அளவுக்கு டிபார்ட்மெண்ட் ஆகிப்போச்சுன்னு அவர் சொல்கிறாராம். ஆனால் ஜெயலலிதா வந்து பேசிச்சாங்க இங்கிலீஷில் எக்கனாமிக்ஸ் தியரி, லேட்டஸ்ட் தியரி வரைக்கும் சொல்லிச்சான். மால்தூசியன் கொள்கையிலேருந்து இன்றைக்குரிய இது வரைக்கும் அவ்வளோ சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்படியே அசந்து போய் அதுக்கு பிறகு அந்த ஹெச்ஓடி அது அவருடைய அபிப்பிராயமே சேஞ்ச் ஆயிருச்சு. இவ்வளோ படித்த பிள்ளையா, நம்ம வாத்தியார ஒரு ஆளை பேச சொல்லியிருந்தா கூட இவ்வளவு அழகான இங்கிலீஷ்ல இவ்வளவு குஹரண்டா திக்காம திணறாம நல்ல ஒரு அக்சென்ட்ல அழகா பேசுது.
சரி, பே- பேச முடியும்.
அது பாட்டுக்கு எங்கேயுமே நிறுத்தலை, ஒரு பேப்பர் பார்க்கல வைக்கல, எந்த ஒரு இதுவும் இல்லாம சீட்டையும் பார்க்காம அந்த அம்மா பேசிச்சான். அப்போ இந்த ஒரு விஷயம் பரவுனா எல்லா காலேஜஸ்க்கும் பரவும்ல. ஒரு பிஏ எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சவங்க மாதிரி ஒரு இதை ப படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை உணர்ந்து தானே பேசணும். கட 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 நம்ம ஒப்பிக்க முடியுமா? Once upon a time there was a king called அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை இல்லை. அப்போ அந்த மாதிரி அது நிறைய பேரை இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க.
கிரேட்.
அவங்களுடைய அந்த அறிவு, தேடல், விஷய ஞானம் நிறைய தேடி கண்டுபிடிச்சு. அதே மாதிரி இன்னொன்று இருங்க சொல்கிறேன், எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. அப்போ எல்லாரும் இப்படி வந்து உட்காந்து, இந்த அம்மாவுக்கு என்ன தெரிய போகுது, சினிமாவில் நடித்ததெல்லாம் வந்து அது முன்னாடியெல்லாம் நம்ம உட்காந்து பேச வேண்டியது இருக்கு. பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ், அதாவது தமிழ்நாடு எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டோட அந்த ஹெட் ஹெட் இருப்பாங்கல்ல, அவங்க அந்த மாதிரி ஆட்களாக இருக்காங்க. அப்போ இந்த அம்மா வந்த உடனே சொல்லுங்க அப்படின்னுது ஒவ்வொருத்தராக ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப சிம்பிளாக்கி சொல்கிறாங்க, ஒரு மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் புரியாதுன்ற மாதிரியெல்லாம் நினச்சிக்கிட்டு சொல்கிறாங்க. அவங்க சொல்லாத ஒரு பாயிண்ட்டு அந்த அம்மா சொல்லிச்சான், இது இருக்குல்ல, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னுச்சான். அப்படியே எல்லாரும் நிமிர்ந்து உட்காந்தாங்களாம். இது என்ன இந்த அம்மா இதெல்லாம் கேட்குது, இதை போய் எங்கே படிச்சிச்சு, எவன் சொல்லி கொடுத்தான்னு தெரியலையே அப்படின்ட்டு அவங்க அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல. அது லேட்டஸ்ட்டு ஒரு கண்டுபிடிப்போ ஏதோ ஒன்று. அப்போ இது இவ்வளவு அப்டேட்டட் நாலெட்ஜோட இருக்குதேன்ட்டு அப்புறம் கொஞ்சம் பயந்து போய் அதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். ஆனால் அந்த அம்மா வந்து இல்லை அது அப்படி இல்லை, நீங்கள் தவறாக புரிஞ்சிருக்கீங்கன்னு. இந்த அம்மா அந்த எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், மின்சாரத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட்டட் மேட்ரு, அதை வந்து இந்த அம்மா டீட்டெயிலாக சொல்லிச்சான். இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் அப்படி செய்ய முடியுமான்னு யோசிச்சுட்டு வாங்க அப்படின்றுச்சான். இப்போ எல்லாருக்கும் அந்த அம்மா அசைன்மெண்ட் கொடுத்துருச்சு. இவங்க நினச்சது என்னமோ நம்ம போய் ஆளுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வருவோம், அதுக்கு என்ன புரிய போகுது, சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறோம் அப்படின்னு இவங்க நினச்சது. ஆனால் அந்த அம்மா அசைன்மெண்ட் கொடுத்து இது எல்லாருமே இதை பற்றி நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்க போங்கன்றுச்சான்.
அந்த அளவுக்கு அது எந்த துறையாக இருந்தாலும் நல்லா படித்து ஃபுல்லி அப்டேட்டடாக தான் போகும் அந்த அம்மா. ஒரு அதிகாரியை சந்திக்கிறதுனா, ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஆஃபீஸர்ஸ் மீட்டிங் அப்படிலாம் வைக்கும் போது ஃபுல்லாக நாலெட்ஜபிளாக தான் போவாங்க. அப்போ இந்த அம்மாவை பார்த்தாலே அதிகாரிகளுக்கு ஒரு பயம் வரும்.
அவங்க ப்ரிப்பேர் ஆயிடுவாங்க. பொதுவாகவே எல்லா இடங்கள்லையும் சொல்லுவாங்க.
ஆ
நம்ம இன்டர்வியூல கூட அலெக்சாண்டர் ஐபிஎஸ் நிறைய சொல்லிட்டு இருந்தாரு, வெல் ப்ரிப்பேர்ட், அவங்க தன்னை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருவாங்க டெலிவரியில்.
ஆமாம்,
அப்படி ஏதாவது ஆஃபீஸர்ஸ் முரணா சொன்னாங்கன்னா ப்ளீஸ் வெயிட் அவுட் சைட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு முடிவை எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கேலிபர் தெரியும்.
கரெக்ட். இவங்களுக்கு எதிர்த்து பேசினாலும் அவங்களுக்கு கோவம் வரும். இன்னொன்று, சொன்னதை ரெண்டாவது தடவை சொன்னாலும் நான் என்ன செவிடா அப்படின்வாங்களாம். ஒரு மீட்டிங்கில் அப்படி சொன்னாங்களாம். அப்படியே அந்த அந்த என்ன ஏசி ஹாலில் குப்புன்னு எல்லாருக்கும் வேர்த்துச்சான், என்ன இந்த அம்மா இவ்வளோ கோவமா அப்படி பேசுது அப்படின்னு. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் போதும், அவங்க அதை வாங்கி மனசில் வச்சுக்கிறவங்க. அவங்களுக்கு வந்து புக்கிஷ் நாலெட்ஜ் மட்டும் கிடையாது, ப்ராக்டிக்கலாக படித்தவங்க ஆ படித்தவங்களோட பேசி.
அப்சர்வ் பண்றது, how how to observe.
என்ன இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அவங்க சொன்னாங்களா நான் ஒரு வேளை அரசியலுக்கு வந்தாலும் வருவேன்னாங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னா, அவங்க படிக்கிற காலத்தில் இந்த முசோலினி, ஹிட்லர், இந்த மாதிரி அந்த யூரோப்பியன் பாலிட்டிஷியன்ஸு அல்லது பிஸ்மார்க்கு வன்முறையாக அல்லது ஒரு கொடூரமாக டிரணி அப்படின்னுவோம்ல, அந்த மாதிரி ட்ரைட்டர்ஸ், அப்படி ரூலர்ஸ் பற்றி அவங்க நிறைய படிச்சிருக்காங்க. World war, first world war, second world war, இந்த மாதிரி சீரியஸான புக்ஸ் படிச்சவங்க. அவங்க சும்மா ஹெரால்ட் ராபின்சன் அல்லது ஷெல்டன் இந்த மாதிரி எல்லாம் படிச்சவங்க கிடையாது. ரொம்ப சீரியஸான வரலாறு, பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி, அந்த மாதிரி புக்ஸ் படிச்சவங்க, பொலிட்டிக்கல் லீடர்ஸ், பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி, இதை படித்தனால தான் அவங்களுக்கு அந்த அரசியல்வாதிகளுடைய புத்தி எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும், ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதெல்லாம் தெரியும்.
மேடம், ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, MGR jjayalalitha சேர்ந்து நடித்த ஒரு படம், அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள்.
அடிமை பெண்ணில் அடிமை பெண் எம் ஜெயலலிதாவுக்காகவே எடுக்கப்பட்ட படம். அது முழுக்க முழுக்க ஜெயலலிதா தான். அதில் வந்து MGR லாம் இருக்கார், நிறைய படங்கள்ல MGR இருப்பார். இப்போ இன்னைக்கு கூட நான் இந்த மகாதேவி, சக்கரவர்த்தி திருமகள் ரெண்டும் பேச போறேன். அதுல எல்லாம் MGR இருக்கார். ஆனா ஸ்டோரி வந்து MGR வச்ச ஸ்டோரி கிடையாது. சக்கரவர்த்தி திருமகன்னா MGR ஐ ஒரு வேலைக்காரி லவ் பண்ணுவான், ராணி இல்ல, ராணியோட வேலைக்காரி. அவ வந்து MGR அபகரிக்கணும்னு திட்டம் போடுவான். இதுதான் கதை. இப்ப மகாதேவி எடுத்துக்கிட்டோம்னா மகாதேவிய அந்த துணை தளபதி ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு ஆசைப்படுவார், அதுதான் கதை. இதுல MGR உடைய ரோல் என்ன இருக்குது? ஹீரோ. ஆனா கதை வந்து நம்ம அந்த main story, plot of the ஸ்டோரின்னு அந்த பிளாட் வந்து வேற யாருக்கோ சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி. ஆனா படம் வந்து பயங்கர வெற்றி படம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நிறைய பேர் MGR பேர் வல்லவன்ற பேரே வச்சாங்க அந்த நேரம். இது அந்த ஆட்பெயர் ஆய்வுன்னு ஒண்ணு நாங்க பிஹெச்டியில பண்ணுவாங்க, அது ஒரு ஃபீல்டு. அந்த ஆட்பெயர் ஆய்வு ஆராய்ச்சி பண்ண அந்த பிஹெச்டி ஸ்காலர் வந்து சொன்னார், இந்த படம் வரும்போது வல்லவன் என்ற பேர் நிறைய ஆண் குழந்தைகளுக்கு வைக்கப்பட்டதுன்னு. அப்படி இப்போ இதுக்கு வருவான். இந்த அடிமை பெண் படம் வந்து முழுக்க முழுக்க ஜெயலலிதா படம். இதில் MGR அம்மாவை இது பண்ணாங்க, சங்கிலி போட்டாங்க, MGR போய் அந்த சங்கிலியை மாற்றி எடுத்துகிட்டு வந்தார், காப்பாற்றி கொண்டு வந்தாருன்றது ஒரு கதை இருந்தாலும், படத்தில் ஆரம்பத்தில் இருந்து அந்த ஜீவா தான் MGR ஐ வளர்த்து கொண்டு வரும். அவர் வந்து அவங்க அம்மாவுடைய அடிமை விலங்கை உடைத்ததற்கு காரணம் யாரு? ஜெயலலிதா தான், ஜீவா தான். அதுதான் இந்த வேங்கை என்ற ஒரு உலகம் தெரியாத ஒரு மனிதனை, ஒரு முரட்டு மனிதன், உடம்பு மட்டும் வளர்ந்துருக்குது, மனம் அறிவெல்லாம் வந்து இன்னும் பண்பட்டு வரல. அப்ப அறிவூட்டி பண்பாட்டை கற்றுக் கொடுத்து, அப்புறம் உடம்பையும் நல்ல வீர பயிற்சி, வாழ் பயிற்சி, போர் பயிற்சி எல்லாம் கொடுத்து அவரை முழுக்க உருவாக்குனது ஜெயலலிதா. வெறும் ஆள் தான் இருக்காரு, ஒரு முரட்டுத்தனமான ஒரு மனிதன், உலக அனுபவமே கிடையாது, ஆடு மாட்டை பத்தியும் தெரியாது, மனுஷனை பத்தியும் தெரியாது, எதுவுமே தெரியாது.
ஆள் இருக்கார்.
காட்டுல வாழ்ற மனிதன்னா அட்லீஸ்ட் காட்டு விலங்குகள், பறவைகள், மரஞ்செடி கொடிகளை பற்றி தெரியும். ஒண்ணுமே தெரியாது. சோத்தை பார்த்தா பக் பக்குன்னு சாப்பிட தெரியும், தண்ணியை பார்த்தா குளுகுளுன்னு குடிக்க தெரியும், அவ்வளவுதான். வேற எதுவுமே தெரியாத ஒரு ஆண்மகன், இளைஞன், அவனை தேத்தி கொண்டு வர்றது ஒரு இளம் பெண்ணுக்குள்ள எவ்வளவு சவால்கள் இருக்குது. அதையெல்லாம் மீறி அதையும் ஒரு லைட்டா ஒரு படத்துல ஒரு சீன்ல காட்டுவாங்க. அந்த குட்டி பிள்ளை கன்னத்துல முத்தம் கொடுத்துட்டு போனோடனே MGR எனக்கு முத்தம் கொடுன்னு கேட்பாரு. அப்ப அந்த மாதிரி சவால்கள் எல்லாம் மீறி ஒரு மனிதனை வந்து ஒரு முழு வீரனாக உருவாக்கி, ஒரு கொள்கை வீரனாக்கி, அவங்க அம்மா காலில் இருக்கிற அடிமை விலங்கை அறுத்தெறியக்கூடிய ஒரு லட்சிய வீரனாக வளர்த்து கொண்டு வர்றான்னா அது ஒரு பெரிய வீரத்தாய் செய்யற காரியம் இல்லையா? அப்ப அந்த படத்தினுடைய மைய புள்ளி கதை எல்லாமே ஜெயலலிதா தான். ஜெயலலிதாவுக்கான படம். அடுத்து அதுல வந்து அப்படியே ஆப்போசிட்டா ஒரு வில்லி, பவளவில்லி கேரக்டர் வருது. அதுவும் ஜெயலலிதா தான் பண்ணியிருப்பாங்க. அவ என்னன்னா ஒரு அதிகார வெறி பிடித்தவள். அவ தான் ஆசைப்பட்டவனை அடையணும், அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறவ தான் சகோதரியா இருந்தா கூட அடிச்சு தூக்கி எறிஞ்சிடணும். தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு இடையூறாக யார் வந்தாலும் சரி, அதுவும் ட்வின் சிஸ்டர், ஒரே கர்ப்பத்துல பிறந்தவங்க, அவளை கூட தூக்கி எறிஞ்சிட்டு அவனை அடையணும் அப்படின்னு அவ ஆசைப்படுறான். அவ அப்படி ஒரு பதவி வெறி, பதவி மோகம் கொண்ட ஒரு பெண்லேயே அது ஒரு பெண் பேய், இது வந்து ஒரு வீரத்தாய்.
ஒரு ரெண்டு கிளாஸையும் இதெல்லாம் ஜெயலலிதாவுக்காகவே வடிவமைக்கப்பட்டது, MGR செஞ்சது.
ஏன்னா அதுக்கு முதல்ல இந்த படத்தை ஆரம்பிக்கும் போது அஞ்சலி தேவி banumathi நடிச்சு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் வந்து அடிமை பெண்ணாக ஜெயலலிதா தான் அடிமை பெண்ணு. அதை விடுவிக்கிற கதை மாதிரி வச்சு கே ஆர் விஜயா, சரோஜா தேவி எல்லாம் வச்சு அப்புறம் நடத்துறாங்க. தீப்பிடிச்சிருது செட்டு, சரி வேண்டான்னு விட்டுறாங்க. மூன்றாவது முறை அடிமை பெண் எடுக்கும் போது அது வந்து அடிமை பெண் வந்து அடிமை பெண் என்பது அவங்க அம்மாவாக இருந்தாலும் கூட ஜெயலலிதா வந்து அதில் காலில் விலங்கு போட்டெல்லாம் காட்ட மாட்டாங்க. முழுக்க முழுக்க அந்த பெண் இங்கே வந்து ஜெயலலிதா தான். அந்த படமே ஜெயலலிதா படம் தான்.
சூப்பர் மேம், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.